ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா, நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னோவில் கூடிய எக்கானா ஸ்டேட்டில் வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் வந்து மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபீல்டிங் பண்ணுறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம எல்எஸ்ஜி அணி வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி மூணு ரன் அடித்து எட்டு விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிச்சல் மார்ஷ் வந்து அவர் வந்து அறுபது ரன் அடித்தார். அதே போல் ஈடன் மார்க்ரம் வந்து ஐம்பத்தி மூணு ரன் அடித்தார். அதே போல் ஆயுஷ் பதோனி வந்து முப்பது ரன் அடித்தார். கடைசி கட்ட ஓவரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேவிட் மில்லர் ஃபினிஷர் அவர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு ரன் அவர் பங்கு கிடைச்சார். ஸோ இதுதான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் தான் வந்து எல்எஸ்ஜி அணிக்கு வந்து இருந்தாங்க. அதே போல் மும்பை இந்தியன்ஸ் பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து ஐபிஎல் வரலாற்றில் தன்னுடைய முதல் ஃபைவ் விக்கெட் ஹால் வந்து எடுத்தார். அவர் அது மட்டும் இல்லை, அதாவது ஐபிஎல்லேயே வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் விக்கெட் ஹால் எடுத்த ஒரு கேப்டனாக கேப்டனாக வந்து ஹர்திக் பாண்டியா வந்து இருக்கார். ஸோ இதுதான் வந்து நேற்றைக்கு வந்து முக்கிய சம்பவமாக பார்க்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா விக்னேஷ் புதூர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் ட்ரெண்ட் போல்ட் ஒரு விக்கெட்டு, அஸ்வினி குமார் ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து மும்பை இந்தியன்ஸ் ஒரு பவுலிங் கார்டை வந்துருந்துச்சு. இதன் பிறகு இரநூத்தி நாலு ரன் அடிச்சா வெற்றி அப்படிங்கிற இலக்கோடு களமிறங்கிய நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொரு ரன் அடித்து அஞ்சு விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. பன்னெண்டு ரன் வித்தியாசத்தில் வந்து லக்னோட்ட வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தோல்வி வந்து தழுவிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட டி டுவெண்ட்டி கேப்டனாக இருக்கக்கூடிய ஸ்கை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தேழு ரன் அடித்தார். அவர் கடைசி எட்டு ஓவரில், அதாவது பதினாறாவது ஓவரில் வந்து அவுட் ஆகிட்டார். அவர் அவுட் ஆகாமல் இருந்திருந்தாருன்னா மும்பை இந்தியன்ஸ் ஈஸியாக வின் பண்ணியிருக்கும். பட் இருந்தாலும் அவர் வந்து பார்த்திங்கன்னா பதினாறாவது ஓவரில் அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அவனால் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியல. ஹர்திக் பாண்டியா வந்து இருபத்தெட்டு ரன் அடித்து களத்தில் இருந்தாலும் அவரால் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியாமல் ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டார். இதில் வந்து ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு விக்கெட் எடுத்தாங்க. அதாவது அந்த திரிவேஷ் ராதி அவர் வந்து அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஷர்துல் தாக்கூர் ஒரு விக்கெட்டு, நம்ம ஆவேஷ்கான் ஒரு விக்கெட்டு. ஸோ அது போக பார்த்திங்கன்னா நம்ம ஆகாஷ்தீப் ஒரு விக்கெட்டு. ஸோ இதுதான் வந்து நம்ம லக்னோவோட விக்கெட் டேக்கர்ஸாக வந்து இவங்க தான் வந்து இருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம திலக் வர்மா வந்து கொஞ்சம் டாட் பால்ஸ் ஆகிட்டார். பட் அதனால் வந்து அவர் வந்து ரிட்டையர்ட் அவுட்டுக்கு வந்து கூப்பிட்டாங்க உள்ள. இவருக்கு பதிலாக சாட்னர் கிளம்புறாங்கனாரு. பட் கடைசி கட்ட ஓவரில் அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இதன் காரணமாக பன்னெண்டு ரன் வித்தியாசத்தில் வந்து எல்எஸ்ஜி அணி வந்து வின் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது முறையாக எல்எஸ்ஜி வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வீழ்த்திருக்கிறாங்க. ஸோ அதுதான் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதான் நேற்று நடந்த போட்டியினுடைய கதை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.